வணக்கம் உறவுகளே, Bismillah AC சர்வீஸ்லேருந்து உங்கள் அஷ்ரஃப். பார்த்துக்குங்க, ஓடையை தோண்டி முடிச்சாச்சு முழுசாக. ஆஃப் அன் ஹவர் மூச்சு வாங்க மூச்சு வாங்க தோண்டியாச்சு. இந்த மிஷினை வச்சு தான் தோண்டினேன். அடித்தா சட சடன்னு விழுந்துடும், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்வேன். அந்த ஒரு விஷயங்கள் இருக்குது. இது போன்ற வேலைகள் தான் ஒரு ஏசி டெக்னீஷியன் ஆகிய நான் வேலை இல்லாதனால சாக்கடை உடைக்கிறது, சாக்கடை வேலைகள் எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கேன். வேலை எதுவாகினும் பரவாயில்லை, குடும்பத்தை காப்பாற்றணுன்ற ஒரு அக்கறை தான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? வேலை எதுவாக இருந்தாலும் ஒழுக்கத்தோடும் நல்ல விஷயங்களோடும் கடைபிடித்து பார்க்கணும், அவ்வளோதான். சாக்கடை அள்ளுறதுனா என்ன, இல்லை சாக்கடை முழுகுனா என்ன, ரெண்டும் ஒன்று தான். அதனால் தவறு கிடையாது. நம்மளை பொறுத்தளவில் எந்த வேலை பார்த்தாலும் நியாயம், நீதி, நேர்மைன்ற ஒன்று இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி வாழ்ந்தால் போதும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால வாழ்க்கையில் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை மாறலாம், போராட்டம் மாறாது. ஏன்னா கடைசி நிமிடம் வரை நமக்கு வாழ்க்கையை ஆண்டவன் இப்படி தான் கொடுத்துருக்கான்னு சொன்னால் அப்படி தான் வாழ்ந்தாகணும். ஐயோ அது கிடைக்கலையேன்னு சொல்லி மேலே இருக்கிறத பார்த்து நம்ம ஆச்சரியமோ வியந்தோ பார்க்கக்கூடாதுன்ற என்னோட எண்ணம், அவ்வளோதான். எது வந்த போதிலும் கவலைப்படாமல் நேர்கொண்டு பார்ப்போம், போவோம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் நமக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பிலும் நல்ல விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அஷ்ரஃப், திண்டுக்கல்லிருந்து. நன்றி உறவுகளே. இது போன்ற வேலைகளும் ஏசி மற்றும் எலக்ட்ரிக்கல் வேலை, பிளம்பிங் வேலை மற்றும் ஆக்டிங் டிரைவர்கள் ஏதேனும் தேவை என்றால் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்காக சேவைக்காக காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து உங்கள் அஷ்ரஃப். நன்றி உறவுகளை. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை, இன்றைய பொழுது இப்படி போய்கிட்டு இருக்குது. நன்றி, நன்றி, வணக்கம், பை பாய்.